ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் எகிப்தின் தலைநகரம் கைரோவின் அமைந்திருக்கும் பண்டைய கால கிசா நெக்ரோபோலிசிஸ், அதாவது கிசா பெரிய பிரமிடு, அதன் மூன்று பெரும் பிரமிடுகளின் பழங்கால ஏழு உலக அதிசயங்களின் மிக பழமையானது மட்டுமில்லாமல் இன்று வரை மீண்டிருப்பதும் இது பண்டைய எகிப்தை ஆண்ட நாலாவது வம்சத்தின் ஃபரோ குபுவின் சமாதியாகும். இது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டிருந்தாலும் இது இப்போதைய புதிய ஏழு அதிசயங்களில் ஒன்றாக இருக்கும், அதாவது சிறப்பு அந்தஸ்தை பெற்றிருக்கும் இந்த பண்டைய கால கிசாவின் பிரமிடு கட்டிடத்தின் கட்டுமானத்தை பற்றி இன்னைக்கான வீடியோவில் பார்க்கலாம். கிசாவின் பெரிய பிரமிடு அழகின் பின்னால் உள்ள உண்மை வரலாற்றையும் அந்த கட்டிடத்தின் கட்டமைப்பின் சிறப்பம்சத்தையும் இதன் ரகசியத்தையும் பற்றியும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஆல்ரெடி போன வீடியோவில் உலக அதிசயமும் தாஜ்மஹாலை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட கண்டினியூவாக கிசாவின் பெரிய பிரமிடை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். எகிப்து என்றால் நமக்கு பிரம்மாண்டமான பிரமிடு தான் நினைவுக்கு வரும். பல்லாயிரம் ஆண்டுகளாக உலகின் மிகப்பெரிய அமைப்புகள் பிரமிடுகளாகவே இருந்தாலும் இந்த பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன என்ற கேள்விக்கு விடை தெரியாமலேயே உள்ளது. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மனிதனால் கட்டப்பட்ட உலகின் மிக உயரமான கட்டிடத்தின் கட்டமைப்பாக இருந்து வந்தது கிசாவின் பிரமிடு. இதில் கிசா பிரமிடு மட்டுமில்லாமல் முப்பத்தி ஒரு பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன என்ற பழங்கால மர்மத்தை விஞ்ஞானிகள் சிலர் இந்த பிரமிடுகள் வேற்று கிரகவாசிகளால் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கோட்பாடு முன்வைக்கப்பட்டாலும் அவை வேற்று கிரகவாசிகளால் கட்டப்படவில்லை என்ற விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். நார்த் கரோலினா வில்மிங்டன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களின் புதிய கண்டுபிடிப்பில் பாலைவன மணல் மற்றும் விவசாய நிலங்களுக்கு அடியில் மறைந்திருக்கும் நைல் நதியின் கிளையில் இந்த பண்டைய பிரமிடுகள் கட்டப்பட்டு இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த நதி கிளை தற்போது மண்ணுக்குள் மறைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலான கட்டுமான கோட்பாடுகள் இந்த பிரமிடுகளை கட்டுவதற்கு அருகில் உள்ள கல்குவாரியிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. பெருங்கற்களை நகர்த்தி கொண்டு வந்த முறைகள் குறித்து கருத்து வேறுபாடுகள் இன்றளவும் நிகழ்ந்தாலும் பிரமிடுகளை கட்டமைப்பதில் கட்டடக்கலைஞர் காலப்போக்கில் தங்களை நுட்பங்களை உருவாக்கியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. மணல் இல்லாத நிலப்பரப்பில் ஒப்பீட்டளவில் ஒரு தளத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நிலையான அடித்தளத்தை உருவாக்கி தளத்தை கவனமாக ஆய்வு செய்த பின்னர் முதல் நிலை கற்களை கீழே போடப்பட்ட பிறகு ஒன்றன் மீது ஒன்றாக பெருங்கற்களை அடுக்கி இத்தகைய பிரமிடு உருவங்களை கொண்டு வந்திருக்க கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதில் நூற்றி நாற்பத்தி மூணு மீட்டர்கள் உயரமான ஸ்ட்ராஸ்பர்கின் மின்ஸ்டர் இந்த இடத்தை பிடித்து கண்டு இதன் சதுர வடிப்பகுதியின் நான்கு பக்கங்களுக்கிடையேயான நீளம் ஜீரோ புள்ளி ஆறு அங்குலங்கள் மட்டுமே என்பதும் கோணங்கள் சரியான சதுர அமைப்பில் இருந்து பன்னெண்டு செகண்ட் அளவே விலகி இருப்பதும் கட்டுமான வேலையின் துல்லியத்தை காட்டுகிறது. இந்த பெரிய பிரமிடு நூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர், அதாவது நானூத்தி எண்பத்தி ஒரு அடி உயரமும் ஒரு பக்கம் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு மீட்டர்கள், அதாவது எழுநூத்தி எழுபத்தஞ்சு அடிகள் கொண்ட சதுர வடிவ அடிப்பகுதி ஐந்து புள்ளி ஐந்து ஹெக்டர்கள், அதாவது பதிமூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இதன் சதுர வடிவ பக்கங்கள் பெருமளவு கிழக்கு மேற்கு மற்றும் வடக்கு தெற்கு திசைகளில் அமைந்திருக்கிறது. சரிந்த முகங்கள் ஐம்பத்தி ஒரு பாகை ஐம்பத்தி ஒரு நிமிட கோணத்தில் அமைந்த பிரமிடு ஒவ்வொன்றும் இரண்டு தொடக்கங்கள் நான்கு தூண்கள் வரை நிறையுள்ள சுண்ணக்கல், எரிமலை பாறை, கருங்கல் போன்ற கற்களால் கட்டப்பட்டிருந்தாலும் இந்த மொத்த நிறைய ஏழு மில்லியன் கன அளவு சுமார் இருபத்தி ஆறு லட்சத்தி அறுநூறு கனமீட்டர்கள் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் எகிப்திய பிரமிடுகளுக்கு மிகப்பெரிய கட்டிடம் என்றும் மெக்சிகோவில் உள்ள அமைந்திருக்கும் சோலுலாவின் பெரிய பிரமிடு அளவை விட இது பெரியது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி வடிவிலான கட்டிடங்கள் எகிப்தியர், மாயர், சுமேரியர் உள்ளிட்ட பழங்கால நாகரிக மக்களால் அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த கிசாவின் பெரிய பிரமிடு வரலாற்றின் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதாவது நாலாவது வம்ச எகிப்திய பார்வோன் எனப்படும் மன்னர் குபுவின் சமாதி என்றும் இதன் கட்டுமானம் சுமார் இருபது ஆண்டுகள் வரை நீட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. குபுவின் தலைமை பணியாளரான ஹேமன் என்று அழைக்கப்படுபவர் இந்த பிரமிடு வடிவமைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் உண்மையில் கிசாவின் பெரிய பிரமிடு நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டதாகவும், ஆனால் காலத்தால் ஏற்பட்ட அரிப்புகளும் இதன் மேல்முனையில் உள்ள தலைமை கல்லின் சேதத்தினாலும் இதன் தற்போதைய உயரம் நூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு மீட்டராக உள்ளது எனவும் சொல்லப்படுகிறது. இதன் ஒவ்வொரு பக்கவாட்டு அளவானது இருநூத்தி முப்பது புள்ளி நாலு மீட்டர்கள் ஆகும். கிசாவின் பிரமிட்டின் மொத்த எடை ஐந்து புள்ளி ஒன்பது மில்லியன் என அளவிடப்பட்டுள்ளதாகவும் இதன் உள்ளீடு சேர்த்து இந்த பிரமிட்டின் கன அளவானது இருபத்தி அஞ்சு லட்சம் கனமீட்டர்கள் இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த அளவீடுகளின்படி இதனை கட்டி முடிக்க இருபது ஆண்டுகளாக இருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் இதன் கட்டுமானத்தின் பொழுது தினசரி எட்நூறு தொன்கள் அளவுள்ள கட்டுமான கற்களை நிறுவியிருக்கலாம் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. எகிப்திய வரலாற்றின் ஆராய்ச்சியாளரான சர்ஃபிளின்டேர்ஸ் பெட்ரி என்பவரால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நடத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பிரமிடு ஹிம் ஹோட்டப் என்பவரால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இவர் எல்லா கல்வித்துறையிலும் சிறந்து விளங்கியது மட்டுமில்லாமல் அரசர்களுக்கு ஆலோசகர்களாகவும் பணிபுரிந்துள்ளார். கிசா பிரமிடு கட்டுமான பொருட்கள் மட்டும் சுமார் இரண்டு புள்ளி மூணு மில்லியன் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டிருந்தாலும் இவை அனைத்தும் அருகில் உள்ள கற்குவாரியிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அந்த இடத்தை சுற்றியுள்ள இருபது முதல் எண்பது தொன்கள் எடை உள்ள மிகப்பெரிய கட்டுமான கற்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் அவை அனைத்தும் ஐநூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள அஸ்வான் எனும் இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்டதாகும். பாறைகளின் வரிசையாக சிறு துளையிட்டு அந்த துளைகளின் மரத்தாலான ஆப்புகளை இறுக்கி அவற்றின் மீது நீரை ஊற்றும் போது மரம் ஈரத்தின் காரணமாக உப்பலாகி பாறைகளின் பெரிய விரிசலை ஏற்படுத்தினாலும் இந்த பிரபலமான முறைதான் பழங்கால எகிப்தியர் கற்களை வெட்டி எடுக்கவும் உதவி இருக்கிறது. இந்த மாதிரி வெட்டி எடுக்கப்பட்ட பெரிய கற்களானது படகுகள் மூலம் நைல் நதியின் வழியாக கட்டுமான இடங்களுக்கு இடம்பெயர்க்கப்பட்டு இவ்வாறு கொண்டு வரப்பட்ட ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் தொன்கள் எடை உள்ள சுண்ணாம்பு கற்களும் எட்டாயிரம் தொன்கள் எடையுள்ள கிரானைட் கற்களும் ஐந்து லட்சம் தொன்கள் எடையுள்ள சாந்து கலவையும் இதன் கட்டுமானத்திற்கு உபயோகப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த பிரமிட்டின் கட்டுமான முடிவில் உற்சாகமாக வார்ப்பு கற்கள் உள்ளன. வார்ப்பு கற்கள் என்பது சாய்வு முகப்புடைய தட்டையான மேற்பரப்புடைய கற்களாகும். இவை உயர்தரத்தில் மெருகேற்றப்பட்ட வெள்ளை சுண்ணாம்பு கற்கள் ஆகும். மிக கவனமாக ஒரே சாய்கோணத்தில் வெட்டப்பட்ட இந்த சுண்ணாம்பு கல் ஆனது பிரமிட்டுக்கு தேவையான வடிவத்தை கொடுக்கிறது. இன்றைய நிலையில் உட்பக்கமாக அமைக்கப்பட்ட வார்ப்புகளின் அடிப்பாகங்கள் மட்டுமே பெரும்பாலும் மிஞ்சியிருக்கின்றன. வெளிப்பக்கமாக இருந்த வளவளப்பான வார்ப்பு கற்கள் அனைத்தும் கிபி ஆயிரத்தி முன்னூறில் ஏற்பட்ட பூகம்பத்தின் காரணமாக அழிந்துவிட்டன. இந்த பெரிய பிரமிட்டின் உட்புற அமைப்பை உண்மையான நுழைவாயில் தரைமட்டத்திலிருந்து பதினேழு மீட்டர் அதாவது ஐம்பத்தி ஆறு அடி உயரத்திலும் பிரமிடு மையக்கோட்டிலிருந்து கிழக்கே ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது மீட்டர் அதாவது இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது அடி தூரத்திலும் உள்ளது. இந்த நுழைவாயிலிருந்து ஒரு இறங்கு பாதை கொண்டுள்ளது. இது பத்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு மீட்டர் அதாவது முன்னூத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு அடி தூரத்தின் கடந்த பிறகு கிடைமட்ட பாதை அடைந்தாலும் இப்பகுதி முழுமையடையாமல் உள்ளது. மேலும் இந்த பகுதியானது ஒரு தோண்டப்பட்ட குழியை கொண்டுள்ளது. இதுவே அரசரின் உண்மையான புதைக்குழியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நுழைவாயில் இருந்து இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு மீட்டர் அதாவது தொண்ணூத்தி மூணு அடி தூரத்தில் கீழே இறங்கும் பாதையின் கூரையில் ஒரு சதுரத்துறை உள்ளது. கற்களால் மறைக்கப்பட்ட இது இந்த ஏறும் பாதையின் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூணு மீட்டர் அதாவது நூத்தி இருபத்தி ஒன்பது அடி நீளமுடையது. மேலும் இது இறங்கும் பாதையின் அதே நீள அகலங்களையும் கோணத்தையும் உடையது. அதிலிருந்து ராணியின் அறைக்கு செல்லும் வழி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ராணியின் அறையானது மிகச் சரியாக பிரமிட்டின் கிழக்கு மற்றும் வடக்கு முகங்களின் நடுவில் உள்ளது. இது ஐந்து புள்ளி இருபத்தி மூணு மீட்டர் அதாவது பதினேழு புள்ளி ரெண்டு அடி நீளமும் மற்றும் ஐந்து புள்ளி எழுபத்தஞ்சு மீட்டர் அதாவது பதினெட்டு புள்ளி ஒன்பது அடி அகலத்துடன் அதிகபட்சம் ஆறு புள்ளி இருபத்தி மூணு மீட்டர் உயரத்துடன் ஒரு முக்கோண வடிவ கூரையை கொண்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ராஜாவின் அறையானது கிழக்கு மேற்காக ஐந்து புள்ளி இருநூத்தி முப்பத்தி நாலு மீட்டர் அதாவது பதினேழு புள்ளி பதினேழு அடி நீளமும் வடக்கு தெற்கே பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு மீட்டர் அதாவது முப்பத்தி நாலு புள்ளி நாலு அடி அகலமும் ஐந்து புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மீட்டர் அதாவது பத்தொன்பது புள்ளி அறுபது அடி உயரமுடைய ஒரு தட்டையான கூரையை கொண்ட அறையாகும். தரையிலிருந்து ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி ஒரு மீட்டர் அதாவது மூன்று புள்ளி ஜீரோ அடி உயரத்தில் வடக்கு மற்றும் தெற்கு சுவர்களில் இரண்டு குறுகிய துறைகளை கொண்டுள்ளது. எனினும் இதன் பயன்கள் தெளிவாக தெரியவில்லை. இந்த அறையானது முழுவதும் கருங்கலால் ஆன நானூறு டன் எடை கொண்ட ஒன்பது பாலங்களால் ஆனது. எகிப்தில் உள்ள பிரமிடுகளின் மிகவும் பெரியது கிசா பிரமிடு. மிகவும் பழமையான கட்டிடங்களில் ஒன்றான எகிப்தின் தலைநகரில் நைல் நதிக்கு ஐந்து மைல் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த பிரமிடு ஏராளமான பொருட்களும் ஆபரணங்களும் வைக்கப்பட்டிருந்தாலும் குபு மன்னரின் மரணத்திற்கு பிறகான வாழ்க்கைக்கு இவை பயன்படும் என்கிற நம்பிக்கையில் வைத்திருக்கிறார்கள் என்றும், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கல்லறையில் இருந்த பொக்கிஷங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டதாகவும், மேலும் இந்த பிரமிடு இருபதாயிரம் தொழிலாளர்களை சுமார் இருபது ஆண்டுகளில் கிசா பிரமிடை கட்டி முடித்துள்ளார்கள் என்றும், கட்டும் பணி கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஆரம்பிக்கப்பட்டு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதில் நிறைவடைந்ததாகவும், கிசா பிரமிட்டின் உள்ளே மூணு அறைகள் கொண்டுள்ளதாகவும், அதில் ராஜா அறை, ராணி அறை மற்றும் பொக்கிஷ அறை என தனித்தனியாக அமைக்கப்பட்டிருந்தாலும் பிரமிடுக்குள் செல்வதற்கும் வெளியே வருவதற்கும் சிறிய சுரங்கப்பாதையே இருக்கின்றது. இதன் அருகில் படகு துறைகள் கப்பல்களை கொண்டிருப்பதாகவும் தடயங்கள் காணப்படுகின்றன. பிரமிட்டின் தெற்கு புறத்தில் காணப்படும் இரண்டு படகு துறையின் சேதமடைந்த கப்பல்கள் இன்றும் காணப்படுகின்றன. இதில் ஒரு கப்பல் மட்டும் மீட்டெடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குபுவின் பிரமிடு இன்னும் அதன் அடிவாரத்தில் காணப்படும் பூச்சி கற்களை கொண்டே வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரே கற்களை அருகாமையில் இருந்த மலைத்தொடரின் கல்குவாரியில் காணப்பட்ட வெள்ளை சுண்ணாம்பு கற்களால் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் நுழைவாயில் இன்று சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தப்படும் நுழைவாயிலானது கிபி எட்நூத்தி இருபதில் கலீஃப் அல் மாமுவின் வேலையாட்களால் தோண்டப்பட்ட திருடர்கள் சுரங்கமாகும். இந்த சுரங்க பாதையானது ஏறுபாதையை அடையும் வரை சுமார் இருபத்தி ஏழு மீட்டர், அதாவது எண்பத்தி ஒன்பது அடி தூரம் சென்று இடம்புறம் திரும்புகிறது. அப்பகுதியின் கற்களை அகற்ற முடியாததால் அதை சுற்றியுள்ள மென்மையான சுண்ணாம்பு கற்களை சுற்றி சென்று ஏறும் பாதையை அடைகின்றது. கிசா பிரமிடுகள் மட்டுமில்லாமல் இன்னும் இரண்டு பிரமிடுகள் இருக்கின்றது. இவை குபு மன்னரின் மகனாலும் பேரனாலும் கட்டப்பட்டிருந்தாலும் வெயில் எவ்வளவு வெப்பநிலை இருந்தாலும் பிரமிட்டுக்குள் இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும்படி கட்டப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ இதுவரை எகிப்தில் நூத்தி முப்பது பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மேலே குறிப்பிட்ட கிசா பிரமிடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. வேற என்ன விஷயங்களை பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே போல வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோல இந்த ஏழு அதிசயங்களை பற்றி தனித்தனி வீடியோவா நம்ம சேனல்ல அப்லோட் பண்றோம். ஸோ மறக்காம புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. WhatsApp and Instagram channel link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you so much and take care.